பகவத் கீதா தியான ஸ்லோகங்களை கூறி அசத்தும் ஏழு வயது சிறுவன் ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியை சேர்ந்த மணிகண்டன் நீலம் தம்பதியரின் மகன் திரிசூலவேந்தன். நான்காம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறு வயது முதலே பஞ்சாங்கம் படிப்பது, சிவபுராணம் பாடுவது, அனுமன் சாலிசா என ஆன்மீக வாசகங்களை கூறுவதில் ஆற்றல் பெற்றுள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டின் அருகே உள்ள ராதா என்பவர் பகவத் கீதா படிப்பதை ஆர்வமுடன் கவனித்துள்ள இவரின் திறமையை கண்ட ராதா பகவத் கீதாவின் சமஸ்கிருத தியான ஸ்லோகங்களை கூறி பயிற்சி அளித்துள்ளார்.
என் பேர் எம் த்ரிஷூலா வேந்தன். நான் ஸ்டேன் ஸ்கூலில் ஃபோர்த் படிக்கிறேன். ராதா மேம் எனக்கு கீதா தியான ஸ்லோகா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதில் இருந்துச்சு. நான் ஸ்லோவாக ரெகுலர் ஆகிட்டு டூ மந்த்ஸ் நான் அதே பழகிட்டு இருந்தேன். நான் two minutes forty five seconds fastest to recite the Gita Dhyana shloka பண்ணி நான் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வாங்கியிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்னென்ன ரெக்கார்ட் வாங்கியிருக்கீங்க?
நான் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் பஞ்சாங்கத்தில்.
பதினஞ்சாம்.
பஞ்சாங்கத்தில் நட்சத்திரம்.